Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, திருச்செந்தூர் கோயில் விலாகை தான் பார்க்க போகிறோம். திருப்பதியாக மாறிக்கிட்டு வரக்கூடிய திருச்செந்தூரை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி ஒன் டே டூர் விலாகில் சொல்லியிருக்கேன், திருச்செந்தூர் வந்து வித்தியாசமாக மாறிட்டு வந்துட்டுருக்குது அப்படிங்கிறத வந்து நான் வந்து டீட்டெயில்டு வீடியோவாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஸோ அந்த வீடியோ தான் இது. எப்படி வந்து திருப்பதியாக மாறி வந்துட்டுருக்கு அப்படிங்கிறத வந்து என்னால் கவர் பண்ண முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து நீங்கள் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம். ப்ளஸ் வந்து திருச்செந்தூர் கோயில் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத குட்டி ஸ்டோரி எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், எதனால் கோயில் வந்து அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன வரலாறு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். திருச்செந்தூருக்கு இதுலேருந்து நம்ம ஒரு 14 கிலோமீட்டர் இருக்கும்போது நான் வந்து வீடியோ கவர் பண்ணேன். ஜஸ்ட்டு கவர் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறமா வந்து இப்போ வந்து எப்போவுமே நம்ம திருச்செந்தூர் போனோன்னா திருச்செந்தூர் கோயிலுக்கிட்ட நம்ம வந்து கார் பார்க் பண்ணலாம். இல்லை பெரிய டூரிஸ்ட் வேனில் போயிருந்தோன்னா பீச் பக்கத்தில் நம்ம பார்க் பண்ணலாம். ஸோ வந்து இப்போ அப்படி கிடையாது அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு வந்து இங்கே இதிலே வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. இங்கேருந்து இது வழியாக தான் உள்ளே போகணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பட் வந்து இதில் வந்து டிராஃபிக்காக இருக்கிறதுனால எங்களால் இந்த பக்கம் வழியாக போக முடியலை. சரி, நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக போயிட்டு அங்கேருந்து கட் பண்ணி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாக போனோம். நான் நினச்சேன் இந்த வழியாக போனால் இப்போ டூரிஸ்ட் அந்த மாதிரி தான் பார்க் பண்ண முடியாது, காரு டூ வீலர் இந்த மாதிரி பார்க் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் யோசித்தேன். பட் வந்து போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு எப்படியெல்லாம் எல்லாம் மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் உள்ளே போகும்போது ஒன்று ஒன்றா நான் வந்து காமிச்சு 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 சொல்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸோ வந்து திருச்செந்தூர் கோயில் வந்து நம்ம வந்து முருகனின் 6 படை வீடுகளில் ஒரு படை வீடு திருச்செந்தூர். முருகனின் எல்லா படை வீடுமே மலைக்கு மேலே தான் இருக்குது. திருச்செந்தூர் மட்டும் நம்ம வந்து கடலோட ஒட்டி இருக்குது. கடலோட ஒட்டி இருக்கிற கோயில் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் திருச்செந்தூர் தான் எனக்கு தெரிஞ்சு. மேக்ஸிமம் முருகன் இருக்கும் இடமெல்லாம், குன்றிருக்கும் இடமெல்லாம் முருகன் இருப்பான்னு சொல்கிற மாதிரி எல்லா இடமுமே அவர் வந்து மலைக்கு மேலே தான் இருப்பார். ஸோ வந்து எனக்கு தெரிஞ்சு கடல் பக்கத்தில் இருக்கிறது இந்த முருகர் தான் இருக்கார். வேறு எங்கேயாச்சும் இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்குவேன், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸும் தெரிஞ்சுக்குவாங்க.
இங்கே வந்து சூரபத்மனை கடல் மார்க்கமாக வந்து போர் புரியதுக்காக இங்கே வந்து முருகபெருமான் வந்து சூரபத்மனை வந்து இங்கே தான் வந்து சூரசம்காரம் பண்ணியிருக்காரு. அவரை வந்து பல மார்க்கமாக முயற்சி பண்ணியும் அவரை வந்து கொல்ல முடியலை. கடல் மார்க்கமாக தான் அவரை வந்து கொன்னதாட்ட ஐதீகம். இந்த முருகன் கோயில் கூட சந்தனமலை அதில் தான் இருந்ததாகவும், பழங்காலங்களில் கொஞ்சம் மேலே இருந்ததாகவும், அந்த கடல் காற்று பட்டு பட்டு அந்த குன்று வந்து அரிச்சு அரிச்சு அதுக்கப்புறம் தாழ்ந்ததாகவும் அப்படியும் ஐதீகங்கள் நிறைய சொல்கிறாங்க. ஸோ இங்கே வந்து முருகபெருமான் வந்து நின்ற கோலத்தில் இருக்கிறாரு. சிவபெருமான் வந்து பஞ்சலிங்கங்கள் வந்து பரம இருக்குது. அது வந்து முன்னாடியெல்லாம் நம்ம வந்து பார்க்க போகலாம். இப்போ வந்து பார்க்குறதுக்கு அலோ இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலை. ஸோ வந்து சிவபெருமானை வந்து லிங்க வடிவில் வச்சு முருகர் வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும் போது சிவபெருமான் வந்து முருகரை வந்து கூப்பிட்ருக்காரு. கூப்பிடும்போது அவர் கையில் ஒரு பூவோடு எந்திரிச்சிருப்பார். ஸோ வந்து அந்த கையில் பூ இருக்க கோலத்தில் தான் அவர் வந்து காட்சி கொடுத்துட்ருக்காரு. அதுக்கப்புறமா வந்து டச்சுக்காரங்க வந்து ஏதோ ஒரு போர்னால திருச்செந்தூர் வந்து வந்திருக்காங்க. வந்த டைமில் வந்து என்னென்னா, இங்கே வந்து இருக்கிற வந்து முருகர் வந்து உற்சவர் சிலை இருக்குதுல்ல, உற்சவர் அப்புறமா வந்து நடராஜர் சிலை உற்சவர் இருக்குது. ஸோ வந்து அப்போ வந்து அந்த சிலை வந்து தங்கம் இல்லை வெள்ளியா அந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ரீசனுக்காக அதை வந்து திருடிடுவாங்க. திருடிட்டு கடலில் வந்து அவங்க நாட்டுக்கு போவாங்க. அவங்க நாட்டுக்கு போகிற வழியில் என்ன ஆகும்னா, போயிட்டே இருக்கும்போது இதை வந்து நம்ம வந்து கப்பலில் வச்சே வந்து உருக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களாம். ஆனால் வந்து எனக்கு தெரிஞ்ச ஸ்டோரியை நான் சொல்கிறேன். அப்போ வந்து அதுக்கான முயற்சிக்கும் போது முருகனோட அருளாலையும் சிவபெருமானோட அருளாலையும் பயங்கரமாக புயல் காற்று மழை அப்படின்னு சொல்லிட்டு படகு வந்து ரொம்ப ஆட தொடங்கினோன்னா அப்போ வந்து எல்லாரும் சொல்லிட்டாங்க, இந்த சிலையினால தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொன்னதையுமே இவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா, சிலையை தூக்கி வந்து கடலில் போட்டுருவாங்க. கடலில் போட்டதையுமே அந்த சீற்றம் எல்லாமே குறைஞ்சிரும். குறைஞ்சி இவங்க வந்து அவங்க நாட்டுக்கு போயிடுவாங்க. சண்முகருக்கு வணக்கம் சொல்லிட்டு இவங்க வந்து கிளம்பி போயிடுவாங்க. அதுக்கப்புறமா நான் வந்து கொஞ்சம் பேசிட்டு அடுத்து கதைக்கு கண்டினியூஷனுக்கு வரேன். நான் வந்து ரொம்ப 2 வருஷமாக நினச்சி நாங்கள் வந்து அதுக்கு முன்னாடி நான் ஒரு டைம் போனேன். நான் வந்து தனியாக தான் போயிருந்தேன், எங்கள் ஃபேமிலியோடு போயிருந்தேன் திருச்செந்தூர். பட் வந்து நானும் என்னோடய ஹஸ்பண்டும் சேர்ந்து போகணும்னு நினச்சி 2 இயர்ஸ் ஆச்சு. 2 இயர்ஸ்க்கு பேக் அதுக்கப்புறம் தான் வரோம். வர வழியிலே ஒரு கார் வருது. அந்த கார்லேயே வந்து வேல் இருக்குது, ஆறுமுகம் அருளிடும் அனுதினம்னு போட்டிருந்தேன். அதை தான் நான் ஃபோக்கஸ் பண்ணி காமிச்சிருப்பேன். அப்புறமா வந்து இந்த இடத்துல தான் பார்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் எல்லாம் வழி சறுத்துட்டாங்க. ஸோ வந்து இங்கே பார்த்தா அவ்வளோ கார் இருக்குது, அவ்வளோ டூரிஸ்ட்டு காரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக இருக்குது. எங்கே நிறுத்துறதுனே தெரியாது. நாங்களும் போகிறோம் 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 போய்கிட்டே இருக்கிறோம். கடைசி வரைக்கும் கண்டுபிடிச்சோம் ஒரு இடத்த கண்டுபிடிச்சி காரை அந்த பார்க் பண்ணியாச்சு. பார்க் பண்ணிட்டு பார்த்தா நம்ம வந்து பஸ் ஸ்டாப்லேருந்து இறங்கி நம்ம வந்து கோயிலுக்கு போகிறதுக்கு கூட இதுலேருந்து கொஞ்சம் குறைவாக தான் நடப்போம்னு நினைக்கிறேன். அதை விட மேலே, ஏன்னா நான் பஸ்லேயுமே போயிருக்கேன். ஸோ அதனால அந்த அனுபவமும் இருக்குது. பஸ்லேயும் போயிருக்கோம், நம்ம வந்து வேன்லேயும் அந்த மாதிரி போயிருக்கோம். ஸோ வேனில் போகும்போது நம்ம வந்து பீச் பக்கத்துலேயே வந்து வண்டி பார்க் பண்ணிடுவாங்க. ஸோ வந்து நாங்களும் போயிட்டே இருக்கிறோம். போனோம் போனோம் போனோம், வாழ்க்கையின் எல்லை வரை போனோம்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கோம். கடைசி வரைக்கும் கோயிலுக்கு தலை கூட காண முடியலை. ரொம்ப தூரம் நடந்து போயிட்டுருக்கோம். அப்போ தான் என்ன சொல்கிறது, டக்குன்னு மனசில் ஃபீல் ஆச்சு. இப்படி தான் நம்ம வந்து திருப்பதியில் வந்து சுற்றி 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 நடந்து கொஞ்சம் தூரம் போய் அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அந்த க்யூ அந்த ஏரியாக்கெல்லாம் போவோம். ஸோ வந்து அப்போ வந்து எனக்கு அந்த ஃபீல் தோணலை. லாஸ்ட்டில் அங்கே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்ததுக்கப்புறம்தான் அந்த ஃபீல் வந்துச்சு. அங்கே ஒரு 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 விஷயங்களும் ரெடி ஆகிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தாச்சுன்னா அடுத்து நம்ம வந்து கதையோட கண்டினியூஷன் வரலாம். அப்புறம் வந்து கடலில் வந்து இந்த சிலையை வந்து போட்டுட்டாங்க. போட்டுட்டு அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து இங்கே வந்து இவங்க சிலையெல்லாம் காணலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வருத்தத்தோடு இருக்கும்போது அங்கே இருக்கிற ஒருத்தங்களோட கனவுல வந்து முருகர் வந்து சொல்கிறாரு, கடலுக்குள்ளே யாம் இருக்கோம், நீங்கள் வந்து என்னை வந்து எடுத்துகிட்டு வாங்க. அப்போ அவர் வந்து கனவுலே கேட்குறாரு, எப்படி நான் எங்கே கடலில் வந்து கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. அப்போ வந்து கடலில் நீங்கள் வந்து படகு எடுத்துகிட்டு போங்க, இந்த முத்து குளிக்கிறவங்கன்னு சொல்லுவாங்க, வந்து ஆழ் கடலில் வந்து மூச்சு பிடிச்சி அந்த மாதிரி இருந்து இதெல்லாம் எடுப்பாங்க போல இருக்குது, இந்த சிப்பி முத்து இதெல்லாம். ஸோ வந்து அவங்களையும் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு எலுமிச்சம்பழம் மிதக்கும், மேலே வந்து கருடர் வந்து வட்டமிடுவார், அந்த இடத்துல யாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார் கனவுல. உடனே இவரும் வந்து எல்லாத்தையும் சொல்லிவிட்டு அதே மாதிரி போய் பார்க்கும்போது அங்கே முருகரும் இந்த நடராஜர் சிலையும் கிடைக்கும். எடுத்துட்டு வந்து இங்கே கோயிலில் வச்சுருவாங்க. எனக்கு ஃபேஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸு. நம்ம வந்து ரொம்ப நாளாக எக்ஸ்பெக்ட் பண்ணி போகணும் போகணும்னு நினைக்கிறோம். அந்த விஷயம் நடக்கலை அப்படிங்கும்போது ரொம்ப சேடாக இருக்கும். இது வந்து கிட்ட வந்து நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம வந்து எங்களுக்கு இப்போ வந்து நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து வந்து 3 ஹவர்ஸில் வந்து திருச்செந்தூர் ரீச் பண்ணிடலாம். பட் வந்து நமக்கு வந்து போகிறதுக்கு வந்து வருதி வந்து அவர் தரல. அதுதான் நமக்கு இதில் ஒரு விஷயம். பாருங்கள், பூவெல்லாம் வரிசையாக கட்டி வச்சு விற்றுட்ருக்காங்க. அடுத்தமா இங்கே வந்து கொஞ்சம் இந்த குங்குமம், இந்த மாதிரி டாய்ஸு, தர்பூசணி, பைனாப்பிள் இந்த மாதிரியெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. பாருங்கள், அந்த பக்கம் பில்டிங் எல்லாம் பாருங்கள். திருப்பதி வந்து போனவங்களுக்கு கண்டிப்பாக பார்த்த உடனே தெரியும். அந்த மாதிரி தான் அங்கே வந்து பில்டிங் எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்குது. எங்கே திரும்பினாலும் விடுதி தான். நம்ம தங்கும் விடுதின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வச்சுட்டாங்க. திருப்பதியில இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த பக்கம் திரும்பினாலும் தங்கு விடுதி தான், அந்த பக்கம் திரும்பினாலும் தங்கு விடுதி தான். இந்த மாதிரி ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும். முன்னாடியெல்லாம் அதெல்லாம் சும்மா அந்த கலையரங்கம் அந்த மாதிரியெல்லாம் இருந்தது தான். இந்த டாகு பாருங்க, தலையாட்டிட்டு சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் தண்ணி பாட்டிலெலாம் விற்றுட்டு இருந்தாங்க. இந்த இடம் எல்லாம் வந்து அந்த கலையரங்கம், ஃபங்க்ஷன் நடக்கிற ஹால் இந்த மாதிரியெல்லாம் இருந்த இடம் தான். இது எல்லா இடமுமே ஃபுல் அண்ட் ஃபுல் பில்டிங் ஆக்கிட்டாங்க. பாருங்க அந்த பக்கம் எல்லாமே. அடுத்தது அங்கங்கேயும் ஒரு ஒரு மொட்டை தலையும் தெரியும் போது அந்த திருப்பதி ஃபீல் வந்து தானாகவே கொடுக்குது. ஏன்னா நாட்கள் செல்ல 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 முருகருக்கு மேலே உள்ள பக்தி வந்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப அதிகம் ஆக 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 எல்லாரும் வந்து அந்த ஆறுபடை வீட்டுகளுக்கு வந்து பயணமாக போகிறது, டூர் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக போயிட்டுருக்காங்க. எனக்குமே அந்த ஆசை இருக்குது. தனித்தனியாக ஒவ்வொரு படை வீட்டுக்கும் போயிருக்கேன். ஏதோ ஒரே ஒரு படை வீடு மட்டும் தான் போனதில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா சின்ன வயசில் எல்லாமே கூட்டிகிட்டு போயிருக்காங்க. எனக்கு ஞாபகம் தெரிஞ்சு நான் வந்து ரீசெண்டாக இப்போ வந்து எப்போவும் போகிறதுனா திருச்செந்தூர் போயிருக்கேன், திருத்தணி போயிருக்கேன். திருத்தணி நிறைய வாட்டி போயிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து பழனி போயிருக்கேன். அப்புறம் சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலையெல்லாம் கூட்டிகிட்டு போயிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு அந்த அளவுக்கு வந்து மெமரியில் இல்லை. திருப்பரங்குன்றம் எல்லாமே கூட்டிகிட்டு போயிருக்கோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. இது இந்த 3 படை வீடு மட்டும்தான் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஏன்னா நல்லா விவரம் வந்ததுக்கப்புறம் போனது. ஸோ நீங்களும் இந்த படை வீட்டில் எந்த படை வீட்டுக்கெல்லாம் போயிருக்கிறீங்க, யார் யார் என்ன மாதிரி இதை ஆறு படை வீட்டுக்கு போகணுன்னு ஆசைப்படுறீங்க அப்படிங்கிறவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்குவேன். என்னை போல் எத்தனை பேருக்கு முருகருக்கு மேலே அவ்வளோ பக்தி இருக்குது, போகணுன்னு ரொம்ப ஆசையோடு இருக்கிறீங்க. இந்த இடத்துல எல்லாம் நம்ம வந்து சும்மா நைட்டு தூங்குறதுக்கு படுக்கிறதுக்கெல்லாம் விடுற மாதிரி இடம் தான். எல்லா இடத்தையுமே பிளாக் பண்ணிட்டாங்க. மொத்தத்தில் என்ன சொல்கிறது, கோயிலே திருப்பி போட்டு வேலை செய்கிறாங்க அந்த மாதிரி சொல்லலாம். ஒரு 1 இயர்லாம் இந்த ஒர்க்கெல்லாம் முடியுமா அப்படிங்கிறது டவுட்டு தான். அப்புறம் வந்து இங்கே வந்து அர்ச்சனைக்குள்ளே கூடை இந்த மாதிரிலாம் வச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து யானை இருக்கிற இடம், யானை படுத்துட்ருக்குது. ரொம்ப கிட்டையெல்லாம் போகலை, ஏன்னா இதுக்கு முன்னாடி யானையினால இங்கே பெரிய இஷ்யூ எல்லாம் ஆயிருந்துச்சு. ஸோ அதனால் இங்கே தூரத்தில் இருந்தே வியூ பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் கிளம்பி போயிட்டோம். இப்போ வந்து நாங்கள் கடலில் குளிக்கிறதுக்காக தான் போயிட்டுருக்கோம். கடலை நோக்கி எவ்வளோ தூரம் நடந்து வந்துகிட்டே இருக்கோம் பாருங்கள். இதில் ஏன்னா நம்ம வந்து பீச்சு பக்கத்தில் நம்ம வந்து வண்டி பார்க் பண்ணோம், இறங்கோன்னே ஸ்ட்ரைட்டாக அந்த இடத்துக்கு போயிடுவோம். பீச்சுக்கு வர்றதுக்கு எவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்கோம் பாருங்கள். ஏன்னா வந்து இப்போ வந்து நிறைய பேர் வந்து திருச்செந்தூர் போகாமல் இருந்துட்டு ரீசெண்டாக அப்பப்போ வரவங்களா இருக்கும், பக்கத்துலேயே போயிடலாம் அப்படின்னு யோசிக்கிறவங்க எல்லாம் பார்த்துக்கோங்க. இவ்வளோ தூரம் நம்ம வந்து தான் நம்ம வந்து உள்ளே வர முடியும். உள்ளே வந்து கார் பார்க்கிங்க்கு வாய்ப்பே இல்லை. நம்ம வந்து அந்த இறங்குற கார் பார்க் பண்ண இடத்துலேருந்து ஆட்டோ பிடிச்சி வந்தால் கூட ஒரு லிமிட்டேஷன் ஏரியா வர தான் ஆட்டோ வரும். அதுக்கப்புறம் நம்ம நடந்து தான் வரணும். அப்புறம் இங்கே பாருங்கள், இங்கே வந்து குதிரை விட்டுட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து குளிக்கிறதுக்கு கிளம்பிட்டோம். குளிச்சுட்டு நாழி கிணறு பாருங்கள், அதுக்கு வந்து ரொம்ப கூட்டமாக இருக்குது. நாழி கிணறுலையுமே ஒர்க்கு வேலை போயிட்டு தான் இருக்குது. அங்கேருந்து மோட்ரு வச்சு தண்ணி 2 டேங்கில் வச்சு அதில் வர தண்ணி தான் நமக்கு வந்து எடுத்து ஊற்றுறாங்க குளிக்கிறதுக்கு. நாங்கள் வந்து இங்கே நீங்கள் திருச்செந்தூர் போனீங்கன்னா கண்டிப்பாக கடல் குளித்து நாழி கிணத்துலேயும் குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு சாமி கும்பிட போங்க. கடலில் குளிச்சுட்டு நாழி கிணத்துலேயும் குளிச்சுட்டு திரும்ப வந்து நீங்கள் ரூமெல்லாம் எடுத்திருந்தீங்கன்னா திரும்ப குளிக்காதீங்க. திரும்ப குளிச்சிங்கன்னா அதுக்கு வந்து பலனே கிடையாது. ஸோ வந்து போனீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக கடல் குளித்து நாழி கிணறு குளியுங்க. அது ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். ஏன்னா நாழி கிணறு வந்து முருகரோட வேலுனால் உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம். அது ரொம்ப ரொம்ப இதான ஒரு விஷயம். நம்ம வந்து இவ்வளோ நாள் நம்ம தெரியாமல் இருந்தோம், நம்ம இனி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இது பண்ணலான்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், க்யூ பாருங்கள். அஸ் யூஷுவல் திருப்பதியில் எப்படி கறக்கி கறங்கி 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 வருவோம்ல, அதே சேம் மாதிரி சைடில் அந்த பில்லர்ஸு மேலே எல்லாமே எனக்கு வந்து பார்க்குறதுக்கு நம்ம திருப்பதியில் வந்து எப்படி காவல் நின்று போவோமோ அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ஒரு இது நாங்கள் வந்து 100 ரூபா கொடுத்து டிக்கெட் எடுக்கிறதுல போயிருந்தோம். ஸோ அதனால் அந்த வந்து க்யூ வந்து ஈஸியாக மூவ் ஆகி போயிட்டுருந்துச்சு. அதுக்கப்புறமா இன்னொரு விஷயம், இப்போ வந்து ஊனமுட்டவங்க, ஹேண்டிகிராஃப்ட் இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே அங்கே வந்து தனியாக ஒரு க்யூ போயிட்டுருக்குது. வயசானவங்க 60 வயசுக்கு மேலே நம்ம ஆதார் கார்டு காமிச்சோன்னா நம்மளை வந்து அந்த 60 வயசு ஆனவங்களையும் ப்ளஸ் அவங்க கூட ஒருத்தங்களையும் ஃப்ரீயாகவே விட்டுருவாங்க. அவங்க வந்து சீக்கிரம் சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்துடலாம். அது ஒரு விஷயம் இருக்குது, தெரிஞ்சுக்கோங்க. ஸோ 60 வயசுக்கு மேலே யாரையாச்சும் கூட்டிகிட்டு போகிறீங்க, இல்லை உடம்பு முடியாதவங்க, கை குழந்தை வச்சுருக்கவங்க, இந்த மாதிரி உள்ளவங்க எல்லாம் அந்த இடத்துக்குள்ள போனீங்கன்னா கோயிலுக்கு ஃப்ரண்ட்லேயே இருக்குது அந்த க்யூ. இனி இந்த வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எந்த பக்கம் சேஞ்ச் ஆகும்னு எனக்கு தெரியாது. ஸோ வந்து போனால் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் போனது வந்து 100 ரூபாய் டிக்கெட் எடுத்து போனது. ஆனால் வந்து க்யூ வந்து ஈஸியாக மூவ் ஆகி போயிட்டே இருந்துச்சு. ஒரு ஸ்டேஜில் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது அதில் ஒருத்தங்க சொன்னாங்க, உள்ளே வந்து பார்த்தாங்கன்னா ஃபோனை பிடுங்கிடுவாங்க, ஃபோனு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. சொன்னோன்னே அப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஃபோனை உள்ளே வச்சுட்டோம். அதுக்கு மேலே நாங்கள் வீடியோ கவர் பண்ணலை. ஸோ நான் நினைக்கிறேன் இந்த ஒர்க்கெல்லாம் முடித்ததுக்கப்புறம் திருப்பதி மாதிரி ஃபோன் இங்கே அலோ இருக்காது அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து இங்கே கடல்லையுமே ஏதோ ஒரு பூங்கா மாதிரியெல்லாம் வருதுன்னு சொல்லிட்டு நாங்கள் க்யூவில் போயிட்டுருக்கும்போது தான் பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ வந்து இந்த லைட் செட்டிங்ஸ் எல்லாமே பக்காவாக நிறைய ஒர்க்கு போயிட்டுருக்கு. 1 இயரில் முடியுமா அப்படின்னா சாத்தியம் இல்லை தான். ஏன்னா அவ்வளோ பில்டிங் ஒர்க்கு அவ்வளோ இதுவாக போயிட்டுருக்குது. சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் கரெக்டாக உள்ளே போய் அழகாக சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்தோம். வெளியே வந்தப்போ வெளியே வர எக்ஸிட்டுக்கு முன்னாடி வெண்பொங்கல் கொடுத்தாங்க. வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே வெளியே வந்தோம். சூப்பராக கடல் குளித்து நாழி கிணத்துலேயே குளிச்சுட்டு அப்படியே அழகாக க்யூவில் நின்று என்னோடய அப்பாவுக்கு வந்து 60 வயசுக்கு மேலே ஆகியாச்சு. அப்பா வந்து ஸோ ஆதார் கார்டு காமிச்சு அப்பா வந்து அம்மாவை கூட கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஸோ அவங்க தனியாக எங்களுக்கு முன்னாடியே ஒரு 15 மினிட்ஸ்க்கு முன்னாடி அவங்க சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்து அந்த எல்லோரும் சாமி கும்பிட்டு வெளியே வர இடத்துல வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வெளியே வந்தோம். வெளியே வந்துட்டு வெண்பொங்கல் வாங்கி சாப்பிட்டுட்டு எடுத்துகிட்டு இந்தா வந்துட்டுருக்கோம். இனி அப்படியே கிளம்ப வேண்டியது தான். ஸோ எனக்கு திருச்செந்தூரில் தெரிஞ்சதை நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் தெரியும்னா சொல்லுங்கள். அப்புறமா வந்து திருச்செந்தூரில் வந்து கோயிலுக்கு 2 பிரகாரம் இருக்குது உள்ளே. அதெல்லாம் நம்மளால் வீடியோ கவர் பண்ண முடியாது. அதில் வந்து ரெண்டாவது பிரகாரத்தில் வந்து சூர சம்காரம் செஞ்சது மாதிரியே உள்ள சிலை அப்படியே இப்போ இருக்குது. சூரபத்மன் மரம் வந்து ரெண்டாக பிளந்தது. அப்புறம் வந்து முருகப்பெருமான் நின்ற கோலத்தில் அந்த சிலை எல்லாமே பேக் சைடில் இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்களா பார்க்கலையான்னு தெரியல. இனி போனால் கண்டிப்பாக பாருங்கள். இல்லைன்னா அந்த இடம் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா அங்கே வந்து காமிச்சு தருவாங்க, போய் பாருங்கள். அதுக்கப்புறமா உள்ளே வந்து பெருமாள் வந்து திருப்பதி பெருமாள் மாதிரியே ஒரு சின்னதாக ஒரு சிலை உள்ளே இருக்குது. ப்ளஸ் வந்து பக்கத்தில் வந்து பள்ளி கொண்டு இருக்கிற சிலையும் இருக்குது. இதில் இந்த அப்புறமா வந்து குரு பகவான் வந்து இங்கே வந்து தவம் செஞ்ச இடம்னால அவருக்கு ரொம்ப மெயினாக சொல்லுவாங்க. ஸோ அந்த ஸ்தலமும் தனியாக இருக்குது. உள்ளே வந்து 2 பிரகாரமும் கரெக்டாக சுற்றி வந்தீங்கன்னா எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ வந்து திருச்செந்தூர் போனீங்கன்னா இதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
ஸோ வந்து இப்போ வந்து சம்மர் ஹாலிடேஸ்னால கூட்டம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் யாராச்சும் இனி போகிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த சம்மர் வெக்கேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா போனீங்கன்னா கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும். ஒர்க்கிங் டேஸில், ஸ்கூல் டேஸில் போங்க. போனீங்கன்னா ஈஸியாக சாமி கும்பிட்டுட்டு வரலாம். ஆனால் குட்டீஸுக்கெல்லாம் லீவ் இருக்கணும் அந்த மாதிரியெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் ரேர் தான். அந்த மாதிரி போனீங்கன்னா நீங்கள் ஃப்ரீயாக சாமி கும்பிட்டுட்டு வந்துக்கலாம். வெளியூர்லேருந்தெல்லாம் வர்றீங்க அந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் இப்படி ட்ரை பண்ணுங்க. ஏன்னா லீவு நாளில் வந்தோன்னா எல்லா இடமும் கூட்டமாக இருக்கும். அதுக்கப்புறமா இங்கே வந்து முருகருக்கு வந்து நாங்கள் போயிருந்தனால என்ன விசேஷ நாள் என்னென்னலாம் எனக்கு தெரியலை. அன்னைக்கு அலகு குத்தி அவங்க வந்து சாமி கும்பிடக்கு வந்துட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு ஒரு ஒரு விஷயமும். நம்ம வந்து பொதுவாக காவடி கட்டு அந்த மாதிரி டைமில் தான் எங்கள் ஊர்ல எல்லாம் இப்படியெல்லாம் நான் பார்த்துருக்கேன். இது வந்து நான் நினைக்கிறேன் அவங்க வந்து ஏதாவது வேண்டுதல் நிறைவேறதுக்கு அந்த மாதிரி நேர்ச்சையாக இது பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இவங்க ஒருத்தவங்க மட்டும் இல்லை, இன்னுமே பேக்கில் நிறைய பேர் அந்த மாதிரி வந்துட்டு இருந்தாங்க. பாருங்கள், அடுத்ததும் இன்னும் வந்துட்டுருக்காங்க. நான் நினச்சேன் இது வந்து அவங்க வந்து வெளி இடத்துலேருந்து இங்கே வராங்கன்னு நினச்சேன். பார்த்தா வந்து இங்கே வந்து சூண்டுகை விநாயகர்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த விநாயகரை கும்பிட்டுட்டு இதில் தேங்காய் உடச்சிட்டு நம்ம போய் சாமி கும்பிட போகிறது தான் கரெக்டுன்னு சொல்லுவாங்க. பட் வந்து நாங்கள் வந்து இறங்குனது எந்த இடம், வந்தது எந்த இடம், இந்த விநாயகர் எங்கே இருக்கார் எல்லாமே மறந்து போச்சு. ஸோ அதனால் நாங்கள் அப்படியே போயிட்டோம். ஸோ நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த விநாயகர் கோயில் எங்கே இருக்குது வழி கேட்டுட்டு போயிட்டு அங்கே அவரை கும்பிட்டு அவர்கிட்ட தேங்காய் உடச்சிட்டு அதுக்கப்புறமே கடல் குளித்து நாழிக்கிணறு குளித்து சாமி கும்பிட்டுட்டு வாங்க, அதுதான் பெஸ்ட்டு. நாங்கள் வந்து விநாயகரை வந்து லாஸ்ட்டாக தான் பார்த்தோம். Tata, bye bye. Next இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.